நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்குவது தொடர்பான விவாதத்தில் தமிழக முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியும் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொன்னால் தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில்தான் உள்ஒதுக்கீடு வழங்க முடியும் என்று நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள். இது வன்னியர் சமூக மக்களிடம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கும் விவகாரத்தில் இரட்டை வேடம் போட்டிருக்கிறது. இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய சமூக நீதியினுடைய கோர முகம் நேற்று வெளிப்பட்டிருக்கிறது என்று காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு வழங்கிய தீர்ப்பில் மாநில அரசு தேவைப்பட்டால் உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை, தேவையான தரவுகளை திரட்டி அதன் அடிப்படையில் அரசு உள்ஒதுக்கீடு வழங்கலாம் என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தது. உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவில் எந்த இடத்திலும் தேசிய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுதான் உள் ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் இரண்டு வருடங்களுக்கு மேலாக இதை சாக்குப்போக்கு சொல்லி எங்களை எல்லாம் வஞ்சித்து ஏமாற்றி சாதிவாரி உங்களுக்கு இடஒதுக்கீடு தருகிறோம் என்று ஆசை வார்த்தைகளை சொல்லி வன்னியர் சமூக மக்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தமிழக முதலமைச்சர் ஏமாற்றி இருக்கிறார். குறிப்பாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு தமிழக அரசு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை மாற்றி அமைத்து நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான அமர்வை நியமித்து அதன்படி வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கான ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், ஒரு குறிப்பாணையை தமிழக அரசு வெளியிட்டது. அந்த குறிப்பாணையில் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு தேவையான தரவுகளை திரட்டி மூன்று மாத காலத்திற்குள் தமிழக அரசிற்கு வழங்க வேண்டும் என்று அது குறிப்பிட்டது. அதில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பத்தி அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி மூணின் அடிப்படையில் எவ்வாறு வழங்கலாம் என்ற ஆலோசனையை தமிழக அரசிற்கு வழங்க வேண்டும் என்றுதான் அந்த அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. மூன்று மாதம் கொடுத்த காலக்கெடுவை அடுத்து மூன்று மாதம், அடுத்து மூன்று மாதம் என்று வரும் அக்டோபர் மாதம் வரை அதை கால நீட்டிப்பு செய்திருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்ட ஆணையம் இதுவரையில் இடைக்கால பரிந்துரையோ அறிக்கையோ அல்லது இதற்கான அறிக்கையோ இதுவரையில் வழங்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் நேற்று தமிழக முதலமைச்சர் திடீரென்று சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற புது செய்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். விக்கிரவாண்டி தேர்தலில் கடந்த ஆண்டு கடந்த தேர்தலின் போது தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவோம் என்று சொல்லி அன்றைக்கு ஏமாற்றி விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கக்கூடிய வன்னியர் மக்களிடம் வாக்குகளை பெற்றவர் திமுக. மூன்று ஆண்டுகள் கழித்து இப்பொழுது தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குங்கள் என்று சொன்னால் தேசிய அளவில் இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் தான் வழங்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அதை விக்கிரவாண்டி தொகுதியிலேயே சொல்லியிருக்கலாமே, நாங்களும் ஆட்சிக்கு வரணும், மத்திய அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதுக்கு பிறகுதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சமூக நீதியினுடைய பிறப்பிடம், சமூக நீதியினுடைய எங்கள் நாங்கள் தான் அதற்கு உயிர் மூச்சு என்று சொல்லக்கூடிய திமுகவிற்கு அதை சொல்றதுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு அதுக்கான போதிய அறிவில்லையா? நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த செய்தியை சொல்லுகிறார். அதே வேளையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், அவர் போக்குவரத்து துறை அமைச்சருங்கிறதுனால ஏதோ போற பஸ்ல ஏறிட்டு வேணுங்கிற செய்தியை சொல்லலாங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருக்கிறார். இந்த துறைக்கு சம்பந்தமில்லாதவர் சிவசங்கர், இந்த துறை அமைச்சர் அவர் அல்ல. ஒரு வன்னியருடைய இடஒதுக்கீட்டு பிரச்சனையை ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை கொண்டு கண்ணில் குத்துவதற்காக சிவசங்கரை திமுக பயன்படுத்தி இருக்கிறது. அவர் சொல்றாரு, தற்பொழுது இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்தை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்று சிவசங்கர் சொல்கிறார். உங்களுக்கு யார் அந்த செய்தியை சொன்னது? இப்ப இருக்கிறதுல பத்து புள்ளி ஐந்துக்கு மேல வன்னியர்கள் இருபது விழுக்காட்டில் இடம்பெறுகிறார்கள் என்ற செய்தியை சிவசங்கருக்கு இரவோடு இரவாக அவர்கிட்ட வந்து தனியா கொடுத்தது யாரு? முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால்தான் செய்ய முடியும்னு சொல்றாரு. சிவசங்கர் இல்ல இல்ல அதை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதில் இரட்டை வேடம் திராவிட முன்னேற்ற கழகம் போடுகிறது. வன்னியர் சமூக மக்களை அவர்கள் முட்டாளாக நினைத்து கொண்டு நினைத்ததெல்லாம் சொல்லலாம், அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற மனோபாவத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நான் ஒன்றை அன்போடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், சிவசங்கர் பேசக்கூடிய அந்த ஒளிநாடா வெளிவந்திருக்கிறது. அந்த ஒளிநாடாவில் சிவசங்கர் புலியும் பிடிச்சிட்டீங்க, வாழையும் பிடிச்சிட்டீங்க, புலியும் விடமுல்ல வாழையும் விடமுல்ல என்று அவர் பேசுவதை நகைப்போடு அவர் சிரிப்பதை பார்த்தால் ஏளனமாக சிரிக்கிறார். இதை கண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வன்னிய வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். தமிழக முதல்வருக்கு இப்படி அவர் தன்னுடைய மனோநிலையை காட்டுவது அழகல்ல. அவர் பொறுப்புள்ள ஒரு முதலமைச்சர். தேவையில்லாத ஒரு கருத்தை ஒரு அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது இந்த துறைக்கு சம்பந்தம் இல்லை உனக்கு, இதில் நடந்திருக்கக்கூடிய பின்னணியை தெரிந்து கொள்ளாமல் இதில் பேசக்கூடாது என்று ஒரு முதலமைச்சர் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் சம்பந்தம் இல்லாமல் சொல்லக்கூடிய சிவசங்கரனுடைய அந்த அமைச்சர் சிவசங்கருடைய கருத்துக்கு அதை ஆமோதித்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவர் தலையாட்டுவதை பார்க்கின்ற பொழுது வன்னியர் சமுதாய மக்களை எப்படி வேண்டுமானாலும் நாம் நடத்தலாம், எத்தகைய பொய்யையும் அவரிடம் சொல்லலாம் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிக்கிறது. மருத்துவர் ஐயாவினுடைய கண்டனமான காட்டமான அறிக்கை இன்று வெளிவந்திருக்கிறது. மிகப்பெரிய போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழ்நாட்டில் நடத்திய போராட்டம் தமிழக வரலாற்றில் இதுவரையில் அப்படி ஒரு போராட்டம் நடைபெற்றது இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழக அரசு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடை கொடுக்க மறுத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழை விட மிகப்பெரிய போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும். அந்த நிலையில்தான் இன்றைக்கு வன்னியர் சமுதாய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தவுடன் மருத்துவர் ஐயா அவர்கள் எட்டு முறை தமிழக முதலமைச்சரை சந்திருக்கிறார், நாற்பது முறை கடிதங்களை எழுதியிருக்கிறார். நானும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜி கே மணி, முன்னாள் தலைவராக இருந்த ஜி கே மணி அவர்களும் பல முறை அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் முதலமைச்சரையும் சென்று சந்தித்திருக்கிறோம். எந்த ஒரு இடத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று திமுக சொன்னதல்ல. நாங்கள் முதன் முதலாக உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பை தொடர்ந்து முதன் முதலாக தலைமைச் செயலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவரோடு சென்று சந்தித்த போது தமிழக முதல்வர் சொன்ன வார்த்தை இன்றைக்கும் எனக்கு நினைவிலே இருக்கிறது. சட்டமன்ற கூட்டத்தொடர் நான்கு நாட்களில் முடிய போகிறது, விரைந்து இதற்கான அரசாணையை வெளியிடுங்கள் என்று சொன்னவுடன் அதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க, வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்காக சிறப்பு சட்டமன்றத்தை தேவைப்பட்டால் கூட்டிக் கொள்ளலாம் என்று சொன்னவர் தான் தமிழக முதலமைச்சர். எங்கே போச்சு அவர் சொன்ன வார்த்தை? அவர் சொல்லிய அந்த கருத்து இப்ப எங்கே போனது? தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்களை பார்த்து கேட்கிறோம். நீங்கள் விக்கிரவாண்டி தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வருகின்ற பொழுது கடந்த தேர்தலில் வன்னியர் சமுதாய மக்கள் அங்க இருக்கக்கூடிய தொகுதி மக்களிடம் உங்களுக்கு உள் ஒதுக்கீடு தருகிறோம் என்று சொல்லி பொய்யை சொல்லி வாக்கை வாங்கினீர்கள். இன்றைக்கு என்ன சொல்ல போறீங்கன்னா, இருபது விழுக்காட்டில் வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை விட அதிகமாக இருக்கிறார்கள், எனவே உங்களுக்கு தேவையில்லை என்று ஒரு புது பொய்யை சொல்லி விக்கிரவாண்டி தொகுதியில் வாக்கு சேகரிக்க இவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தெளிவாக இருக்கிறது. தமிழக அரசினுடைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் மிக தெளிவாக இருக்கிறது. உச்சநீதி மத்திய அரசினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் தான் உள்ஒதுக்கீடு வழங்க முடியும் என்று தமிழக அரசு சொல்வது அடிப்படையிலேயே தவறானது, சமூக நீதி கருத்துக்கு எதிரானது. காரணம், மத்திய அரசு நடத்தக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சாதிகளுடைய எண்ணிக்கை என்ன என்பதை தான் மத்திய அரசால் சொல்ல முடியும். சாதிகளுடைய சமூக பொருளாதார கல்வியினுடைய பின்னணி நிலை, பின்தங்கிய நிலை என்ன என்பதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது தமிழக அரசால் பிற்படுத்தப்பட்ட துறை அமைத்த துறையினால், பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷனால் நடத்தப்படக்கூடிய இந்த பரிந்துரையால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்ற அடிப்படை சமூக நீதி கோட்பாடு கூட தெரியாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி சொல்லியிருக்கிறார்கள். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக தமிழக முதல்வர் முதலமைச்சர் பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, பீகார் மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்கள், அதற்கு நீதிமன்றம் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை ரத்து செய்ய விட்டது என்று ஒரு பொய்யான தகவலை, உண்மைக்கு புறம்பான தகவலை நான் சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். அந்த கருத்தை அவர் திரும்ப பெற வேண்டும். பாட்னா உயர்நீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்பு பீகாரில் நடத்தியதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த இரண்டாயிரத்தி எட்டு நேஷனல் சென்சஸ் ஆக்டின் படி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்டின் படி மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி அந்த மனுக்களை தள்ளுபடி செய்தது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றார்கள். உச்சநீதிமன்றமும் அதற்கு இடைக்கால தடை விதிக்கவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு அங்கே நடத்தப்பட்டது, அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டது, அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டது. அந்த இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டதை தான் பாட்னா உயர்நீதிமன்றம் கடந்த வாரம் தள்ளுபடி செய்தது. இந்த அடிப்படையான உண்மை கூட தெரியாமல், சமூக நீதியில் என்ன நடந்தது என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் தமிழக முதலமைச்சர், அதிலும் குறிப்பாக சட்டமன்றத்தில், ஏதோ பொதுக்கூட்டத்தில் திமுக மீட்டிங்கில் அவர் பேசல, சட்டமன்றத்தில் பேசுகிறார். சட்டமன்றத்தில் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் உண்மையான செய்தியை மட்டும்தான் சொல்ல வேண்டும். பொய்யான தகவல்களை சட்டமன்றத்தில் சொல்வது என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் அவமதிக்கக்கூடிய செயலாக தமிழக முதலமைச்சருடைய செயல்பாடு என்பது இருக்கிறது. எனவே அதை திரும்ப பெற வேண்டும். அதற்கு அவர் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். உண்மை என்ன என்பதை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே தமிழக முதலமைச்சர் தெரிவிக்க வேண்டும். தமிழ் திமுக எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு என்பது வன்னியர்களுடைய உணர்வுகளோடு விளையாடக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. நெருப்போடு விளையாடுகிறது திமுக. நான் இந்த நேரத்தில் கவனமாக சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். உச்சநீதிமன்றம் சொன்ன பரிந்துரையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதிகளாக அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நாங்களும் முதலமைச்சரை சென்று சந்திக்கின்ற பொழுது எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். அதை செய்ய தவறினால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூக மக்களும் ஒட்டுமொத்த மக்களுமாக நாங்கள் நடத்துவோம். சமூக நீதியை இந்த மண்ணில் நாங்கள் மிகப்பெரிய தியாகத்தை செய்து இருபத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்து இந்த இடஒதுக்கீடை பெற்றிருக்கிறோம். எண்பத்தி ஒன்பதில் கிடைக்கப்பெற்ற இடஒதுக்கீட்டில் இருபது விழுக்காட்டில் நான்கு சதவீதம் ஐந்து சதவீதம் கூட முதல் நிலையில் இரண்டாம் நிலையில் வன்னியர்கள் இடம்பெற முடியாத நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு திமுக உடனடியாக எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமாய் இந்த நிகழ்வின் மூலமாக தமிழக அரசையும் தமிழக முதலமைச்சரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.